Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது space saving idea தான். அதுவும் கிச்சனில் நிறைய பொருள் வச்சுருப்போம். நம்மளுக்கு சமைக்கிறதுலேருந்து அதுக்கு யூஸ் பண்ணுற பொருள், ஜூஸ் குடிக்க, தண்ணி குடிக்க அப்படின்னு தனித்தனியாக வெரைட்டி வெரைட்டியாக நம்ம வெசல்ஸ்லாம் வச்சுருப்போம். அதெல்லாம் எந்த அளவுக்கு நம்ம organization பண்ணி நல்லா ஸ்பேஸ் சேவிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்காண்டி வாங்கின நான் சில ஸ்டாண்டு எந்த அளவுக்கு அது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஆசைப்பட்டு ஆன்லைனில் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் வாங்கி, கடைக்கு போனாலும் ஆசைப்பட்டு வாங்கி அதை பயன்படுத்தாமல் பரன் மேலே வைக்கிறத விட நமக்கு யூஸ்ஃபுல்லானதை வாங்கி சூப்பராக organization பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஸ்டாண்டு எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம டெய்லி கிச்சனில் ஆயில், டீ தூள், காஃபி தூள் பயன்படுத்துவோம். அதை கபோர்டுக்குள்ளே வச்சு டெய்லி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி மூடுறதை விட நமக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஸ்டவ்வுக்கு ரைட் சைட்லேயே இந்த ஸ்டாண்டை வச்சுக்கிட்டுனா டெய்லி நம்ம தாளிக்க பயன்படுத்துகிற ஆயிலிருந்து உப்பு, டீ தூள், சுகர் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இந்த ஸ்டாண்டும் நல்ல ஒரு மூணு அடுக்குள்ளே தான் என்னுடைய ரைட் சைடில் உள்ள கிராசரி ஸ்டாண்டுக்கு கீழே கரெக்டாக ஃபிட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அதனாலேயே பார்த்து வாங்கினது. அதில் நம்ம டெய்லி பயன்படுத்துகிற தோசை கல், தவா இதெல்லாம் வச்சுக்கலாம். தோசை கல் வந்து மூடி வச்சுக்கிறேன். ஓப்பனில் இருந்துச்சுன்னா மேலே பூச்சி எதுவும் ஏறினா கூட நமக்கு தெரியாது. நட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்குனே சூப்பரான ஒரு ஸ்டாண்டு தான் இது. இதில் நம்ம டெய்லி நட்ஸு சாப்பிட்றதா இருக்கும்போது பெரிய பெரிய பாக்ஸில் வச்சு இடத்த அடைக்காமல் வைக்கிறதுக்கு என்னெல்லாம் சாப்பிட்றோமோ இந்த ஈஸியாக இந்த செட்டை நம்ம தூக்கி எடுத்து சாப்பிட்டுட்டு அதுக்கு பிறகு நம்ம தூக்கி வைக்க வேண்டிய இடத்துல வச்சுக்கலாம். சின்ன செல்ஃபுக்கு கீழே கரெக்டாக ஃபிட் ஆகுற மாதிரி இந்த ஸ்டாண்டு எனக்கு ரொம்பவே ஸ்பேஸ் சேவிங்ஸாக இருந்துச்சு. கபோர்டு போட்டிருப்போம் கிச்சனில், பெரிய கபோர்டு. அதில் ஹைட்டு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. நம்ம பெரிய பெரிய பாக்ஸ் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டை வாங்கி நம்மளே ரெண்டாக டிவைட் பண்ணி வச்சுக்கலாம். கிளாஸ்லாம் வச்சுருப்போம். இல்லை நம்ம சாஸ் பாட்டில்லாம் பயன்படுத்துகிறதா இருந்தால் இந்த மாதிரி ரவுண்ட் பண்ணுற ட்ரே வாங்கி வச்சுக்கிட்டா ஈஸியாக நமக்கு எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். ஓவன் செல்ஃப்லேயும் அப்படி தான். ஸ்பேஸ் நிறையா இருக்கிற இடத்துக்கு இந்த மாதிரி ஆணியை அரைக்காமல் அந்த செல்ஃப்லேயே நம்ம ஹேங் பண்ணி வைக்கிற மாதிரி ரேக் வாங்கிட்டுனா நமக்கு எந்த இடத்துக்கு எது தேவையோ அதை வச்சுக்கிடலாம். நான் இன்றைக்கி ஓவனுக்குள்ளே செட்டு எல்லாமே வச்சுருக்கனால அதுக்குள்ளே ஸ்பேஸ் இருக்கத்தக்கன இந்த ரெண்டு ரேக்கையும் உள்ளே ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன்.
நம்ம டீ தூள், மளிகை ஜாமான் போட்டு வைக்கிறதுக்கு கூட இந்த ரேக்கில் வச்சுக்கலாம். டெய்லி பயன்படுத்துகிற ஸ்பூனு, பீலர், பிளெண்டர் இதெல்லாம் ஈஸியாக ஆணி அடிக்காமலே ஸ்டிக்கர்லேயே ஒட்டி ஃபிட் பண்ணி வச்சுருக்கிறேன். மெயினாக பாத்திர ஸ்டாண்டு, நம்ம கிச்சனில் நம்ம இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாத்திர ஸ்டாண்டை வாங்கி ஃபிட் பண்ணி அதில் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற ரொம்ப தேவையான பாத்திரங்களை மட்டும் வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே ரைட் சைடில் ஸ்டிக்கர் ஒட்டின ஒயிட் ரேக்கும் ஒன்று வச்சுருக்கிறேன். அதில் கொல்லின் பாத்திரங்கள் உறது எல்லாமே ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த பாக்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம பருப்பு ஐட்டங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சேமியா ஐட்டங்கள், ரவா அந்த மாதிரி வைக்கிறத ஒரே பாக்ஸுக்குள்ளே மூணு இதாக பிரித்து நமக்கு ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் சேவிங்க்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிச்சனில் இப்படி ஒரு நாலு பாக்ஸ் இருந்தாலே நிறைய பாக்ஸ் இருக்காத மாதிரி பொருள் நிறையா வச்சுக்கலாம். மெயினாக அஞ்சரை பெட்டி, எல்லார் வீட்லேயும் அஞ்சரை பெட்டி இருக்கும். நான் ஏற்கனவே அஞ்சரை பெட்டி பற்றி ஒரு தனி வீடியோவே போட்டிருக்கேன். அந்த லிங்கையும் கீழே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஸ்பேஸ் சேவிங்கான ஒரு பாக்ஸ் தான் அஞ்சரை பெட்டி. நான் இதுலேயே ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருப்பேன். சில்வர்லேயும் வச்சுருக்கிறேன், உட்டுலேயும் வச்சுருக்கிறேன். உட்டில் உள்ளதை அடுத்தது காமிக்கிறேன். மர ஸ்பூன் எல்லாமே கபோர்டுக்குள்ளே போட்டு மூடி வச்சேன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், இல்லை பூஞ்சான் கூட வரும். இந்த மாதிரி நல்லா ஏர் போகிற மாதிரி இருக்கிற ஒரு பா இதுக்குள்ளே நம்ம போட்டு வச்சுக்கிட்டோன்னா எடுக்கும் போது ஈஸியாக இருக்கும், ஃப்ரீயாகவும் இருக்கும். இதுதான் உட்டில் உள்ள அஞ்சரை பெட்டி. இதுலேயும் நிறைய பொருள் உள்ளே ஸ்டோர் பண்ணிக்கலாம், கலட்டிடலாம். கீழேயும் ரேக் ரேக்காக இருக்கும். சின்ன சின்ன பாக்கெட்டு, கடுகு, மஞ்சள் வாங்குறது எல்லாமே உள்ளே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்மளுக்கு மந்த்லி பட்ஜெட் எழுதும் போது ஈஸியாக அந்த ஒரு பாக்ஸை மட்டும் எடுத்துக்கலாம். சப்பாத்தி கல் வைக்கிறதுக்குனே ஒரு ஸ்டாண்டு, ஒரு சின்ன இடத்துக்குள்ளே அந்த ரேக்கை அடிச்சுட்டு நம்ம ஸ்டாண்டில் கல்லையும் தேய்க்கிற கட்டையும் வச்சுட்டுனா போதும். ஒரு ஓரமாக நல்ல ஸ்பேஸ் சேவிங்காக நமக்கு அமைஞ்சுக்கிடும். தேவைப்படுறப்ப எடுத்துக்கலாம். கலவடை வச்சுருப்போம், அது அங்கங்கே வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு சின்ன எஸ்கூக்கில் தான் எல்லா கலவடையுமே நான் மாட்டி பாத்திர ஸ்டாண்ட்லேயே ஒரு ஓரமாக தொங்க விட்டுக்கிறேன். ஸ்பேஸ் சேவிங்காக ஆயிரும். நமக்கு தேவைப்படுறப்போ நம்ம எடுத்துட்டு திரும்ப அதிலே எடுத்து நம்ம மாட்டி விட்டுறலாம். ரெண்டு பாக்ஸ், பெரிய பாக்ஸ், சின்ன பாக்ஸ்னு வச்சுக்கிடுவேன். ஓப்பன் பண்ணாத பாக்கெட் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்லையும், ஓப்பன் பண்ணியிருக்கிற பாக்கெட் எல்லாத்தையும் ஒரு பாக்ஸ்லையும் போட்டு வச்சுட்டுனா நமக்கு தேவைக்கு எடுத்து சமையல் செய்யும் போது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெய் அந்த மாதிரி ஓப்பன் பண்ண ஐட்டங்களை ஒரு ட்ரேயில் வச்சுக்கிட்டுனா சிந்தாமல் நல்லா சேஃப்டியாக நமக்கு இருக்கும். மெயினாக வெங்காய கூடை, வெங்காயம், உருளைக்கிழங்கு, சின்ன வெங்காயம் அப்படின்னு சொல்லி நம்ம தனித்தனியாக பிரித்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த ஸ்டாண்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் தட்டு எல்லாமே அடுக்கி வச்சுருப்பேன். அது போக இரும்பு கடாய், ஆப்ப கடாய் இந்த மாதிரி எல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். ஒரு கபோர்டுக்குள்ளே ரெண்டு ஸ்டாண்டையும் நான் ஃபிட் பண்ணி தேவைக்கு எடுக்கிற பாத்திரங்கள், ரேராக என்னைக்காவது எடுக்கிற பாத்திரங்கள் மட்டும் உள்ளே வச்சுக்கிட்டு எடுத்து புழங்குறதுக்கு. இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.